பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய ஆசீர்வாதமான வார்த்தை மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்குகிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமேன். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வருத்தத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, அநேக பாரங்கள் உங்கள் இருதயத்துல நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். கண்ணீரோடும் வேதனையோடும் எல்லா தேவைகளையும் எண்ணிக்கொண்டு பாரத்தை இருதயத்தின் மேல வைத்து வைத்து நீங்கள் ஒரு நுகங்களை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய பார்வையில நீங்கள் பெரிய மாபெரும் பாரத்தை உங்களுடைய இருதயத்துல வைத்திருக்கிறீர்கள். உங்க கழுத்து மேல ஒரு மூட்டையை வைத்து ஒரு நாள் முழுவதும் டிராவல் பண்ணீங்கன்னா அது எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு எவ்வளவு ஒரு வலியை கொடுக்கும். அது மாதிரிதான் நீங்க இருதயத்துல வைத்திருக்கிற அந்த பாரங்கள் உங்கள் உடல் நலத்தை, உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதா இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், வருத்தப்படாதே, பயப்படாதே, கலங்காதே, எதை குறித்தும் கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். வருத்தப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரப்போகிறார். நீங்கள் தேவனிடத்தில் வரும்பொழுது, அவரிடத்தில் நீங்க வரும்பொழுது கர்த்தர் உங்கள் பாரத்தை எடுத்து போடுகிறார். உங்களுக்கு இருதயத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், பலவீனங்கள், தேவைகள், பலவிதமான போராட்டங்கள், மனிதர்களுடைய உங்களை பயம்புறுத்துகிற காரியங்கள், நீதிமன்றங்களில நீங்கள் வை காத்திருக்கிற அந்த நியாய தீர்ப்புகள் எல்லாவற்றையும் தேவன் சீக்கிரமாய் உங்களுக்கு நியாயத்தை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். உங்களுடைய வழக்குகளை அவர் தீர்ப்பார். எதை குறித்தும் நீங்கள் கலந்தா கலங்காதீர்கள். உங்களுடைய பாரத்தை, நீங்கள் சுமக்கின்ற அந்த பாரத்தை கர்த்தர் மீது வைத்து விடுங்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் எந்த சுமையும் சுமக்காதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டும் என்று பிரியப்படுகிறார். நீங்கள் தேவையில்லாத காரியத்தை குறித்து பாரத்தை வைக்காதீர்கள். அதினதின் காலத்தில் தேவன் நேர்த்தியாய் அதை செய்ய வல்லவர். அந்த நேரம் வந்ததும் அவர் கொடுக்க வல்லவர். அந்த நேரம் வந்ததும் அவர் உங்களை பலப்படுத்த வல்லவர், உங்களுக்கு நியாயம் செய்ய வல்லவர். ஆகையால் நீங்கள் ஒன்றையும் குறித்து வருத்தப்படாமல் உங்களுடைய பாரங்களை நீங்க சமூகத்துல, தேவ சமூகத்துல ஊற்றி விட்டு, அப்படியாக அன்னாள் தேவனுடைய சமூகத்துக்கு சென்று அவருடைய பாரங்களை எல்லாம் ஊற்றிவிட்டு அவள் வரும்பொழுது அவளுடைய முகம் ஒரு சந்தோஷமாய் வந்தது. அப்படியாக நம்முடைய நம்முடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்களை தேவனிடத்துல சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம அநேக காரியங்களை குறித்து கவலைப்படாமல் கலங்காமல் நாம் அப்படியாக கடந்து வரும்பொழுது தேவன் எல்லாவற்றையும் பார்த்து நமக்கு ஒரு நிச்சயமாக ஒரு முடிவை சம்பூர்ணமாய் கொடுக்க வல்லவர். அப்படியாக அன்னாளுடைய